ஏய், இல்லாத ஜாமான் யாராச்சும் வந்து கேட்டா இனிமே தான் வரணும்னு சொல்லு.
ஆ சரிங்க.
அக்கா, பூச்சி மருந்து இருக்கா?
என்ன பூச்சி?
மூட்டை பூச்சி.
ஓ அதுவா, இனிமேதான் வரணும்.
சரி, கூண்டு இருக்கா?
கூண்டா கூண்டா?
எலி எழுப்பி இருக்கிற கூண்டு இருக்கா?
ஓ அதுவா, இனிமேதான் வரணும்.
அட்டை பசட்டை இருக்கா?
அதுவும் இனிமேதான் வரணும்.
இந்த நாய்க்கிட்ட என்ன கேட்டா தான் கிடைக்கும்? ஆ தெராசாச்சு நல்லா இருக்கா?
அதெல்லாம் பெர்ஃபெக்ட்டா தான் இருக்கு. உனக்கு என்ன வேணும்?
100 புளி வேணும்.
ஏப்பா, நீ ஒரு புளி வந்தாலே பயந்து ஓடிடுவ, உனக்கு 100 புளி கேக்குதா?
நான் ரசப்புளி கேட்டேன்.
ஓ, நான் நெசப்புளின்னு நினைச்சிட்டேன். அதுவும் இனிமேதான்ப்பா வரணும்.
என்னக்கா நீங்க எதை கேட்டாலும் இனிமேதான் வரணும் இனிமேதான் வரணும் சொல்லுங்க. இனிமே உங்க கடைக்கே வர மாட்டீங்க.
ரெண்டாம் நம்பர் வீட்டுல ஜாமான் எல்லாம் போட்டியா?
பொட்டனாச்சு.
ஓகே.
அண்ணாச்சி, தேங்காய் சில்லு இருக்கா?
எத்தனை?
ஒன்னே ஒண்ணு.
ஒரு சில்லுக்கு காயே உடைக்கணுமே.
உடைங்க அண்ணாச்சி.
உடைக்கணுமா?
அண்ணாச்சி அண்ணாச்சி, நீங்க மனசு வச்சா உடைக்கலாம் அண்ணாச்சி.
இது உன் மண்டையை உடைக்கிறேன்.
குடிகார கபோதி.
வணக்கம்.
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 நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வணக்கம்.